வணக்கம் தமிழர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முக்கியமான சீரியல் ஹீரோயின் இப்போது சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக வேறு ஒருத்தங்க ரீப்ளேஸ் பண்ண விட்டுருக்காங்க. அவங்க யார், என்ன, எந்த காரணம்னு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. சன் டிவியில் மதியம் 12:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் manamagale va சீரியல். இந்த சீரியல் நல்ல டிஆர்பி ரேட்டிங்கோட சூப்பராக ஒளிபரப்பாயிட்டு வருது. manamagale va சீரியலில் ரோகிணி கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் அனு. அவங்க இந்த சீரியலில் இவங்க ரொம்பவும் சூப்பராக தான் நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இவங்க திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகிறதுக்கான முக்கியமான காரணம் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தான். இதனால தான் இவங்க இப்போது சீரியலை விட்டு விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இந்த ரோகிணி கதாபாத்திரத்தில் வேறு யார் manamagale va சீரியலில் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் ரோகிணி கதாபாத்திரத்தில் தீப்தி அவங்க நடிக்க போகிறாங்க. தீப்தி அவங்க சுந்தரி சீரியலில் ரொம்பவும் பரிச்சயமான ஒரு சீரியல் நடிகை. அவங்க தான் இப்போது ரோகிணி கதாபாத்திரத்தில் manamagale va சீரியலில் நடிக்க போகிறாங்க. தீப்தி அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். manamagale va சீரியல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் நான் பிரைம் டைமில் 2.35 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்காங்க. அடுத்தடுத்த வாரங்களில் ஒரு சிறந்த டிஆர்பி ரேட்டிங் பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையுமே manamagale va சீரியல் டீமுக்கு சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.